அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள், மன் பனா லில்லாஹி மஸ்ஜிதன் பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னah. யார் அல்லாஹ்வுக்காக ஒரு வீட்டை கட்டுகிறாரோ, அதாவது அல்லாஹ்வுடைய வீட்டை பள்ளிவாசலை கட்டுகிறாரோ, அல்லது அந்த பள்ளிவாசல் கட்டுவதற்கு பங்குதாரராக இருக்கிறாரோ, அல்லாஹு தாலா அவருக்காக சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுகின்றான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. நமது K E C T பள்ளியில் பல மார்க்க பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. பள்ளியில் மக்கள் தொழ வருகிறார்கள். அங்கு மக்த மதரசாக்கள் நடக்கிறது, பெண்கள் மதரசாக்கள் நடக்கிறது, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹிஃப்து மதரசாக்கள் நடக்கிறது, ஐஏஎஸ் கேம்பஸ் நடக்கிறது. மேலும் அதற்கு அடுத்ததாக எதிர்கால திட்டங்களாக ஆலி மதரசாக்கள், ஆலிமா மதரசா போன்றவைகளை உருவாக்குகின்ற அந்த அடிப்படையில் நமது பள்ளியை விரிவாக்க பணி செய்வதற்காக ஒரு பெரும் பணி நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு பெரும் அளவில் பொருளாதார தேவையில் நமது நிர்வாகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சதுரடிக்கு இரண்டாயிரத்தி முன்னூறு ரூபாய் என்பது நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உங்களால் எத்தனை சதுரடிகள் பொறுப்பேற்றுக் கொள்ள முடியுமோ, நான் பத்து சதுரடிக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும் என்றால், என்னால் இருபது சதுரடிக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள முடியும் என்றால் அந்த அளவிற்கு உங்களுடைய பொருளாதாரத்தை தந்து உதவுங்கள். அதே போல் அல்லது வேற எந்த வடிவிலாவது உங்களுக்கு இந்த கட்டுமான பணிக்கு உதவக்கூடிய வடிவில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு சக்தியை கொடுத்திருந்தான் என்றால் அந்த வடிவிலும் இந்த கட்டுமான பணிக்காக உதவி செய்து இதன் மூலமாக மக்கள் பெறக்கூடிய நன்மைகளிலிருந்து ஒரு பகுதியை நாம் உதவக்கூடிய இந்த உதவியின் மூலமாக நாம் சதக்கத்தும் ஜாரியாவாக மறுமை வரைக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக அல்லாஹ் தாலா நாம் உதவுவதற்கு அந்த தௌஃபீக்கை நமக்கு செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.